பசியோடு யார் வந்தாலும் உடனே ஒருவேளை சோறு கிடைக்கும்னு நம்பி வர இடம் உங்கள் ஆஃபீஸ் தான். பசி பட்டினின்னு கிடந்து வந்த ஆள் இதை பண்ணுறாருனா சரி, நீங்கள் வசதியான வீட்டில் வளர்ந்து வந்தவர், இந்த பழக்கம் எப்படி உங்களுக்கு வந்தது என்று விஜயகாந்த் அவர்களிடம் ஒரு முறை கேட்டபோது அதற்கு விஜயகாந்த் அவர்கள், அதுக்கு காரணம் எங்கள் ரைஸ் மில். மதுரை மில்லில் நான் இருந்தப்போ வேலையாட்களை கவனிப்பேன். ஒரு தூக்கு சட்டியில் சோறு இருக்கும். மதியம் பாதியை சாப்பிட்டு விட்டு மறுபடியும் வேலைக்கு போயிடுவாங்க. மூணு மூணரை மணிக்கு மிச்சம் மீதியை சாப்பிடுவாங்க. எனக்கு வர சாப்பாட்டு பாத்திரங்களை கழுவுவதற்கு போட்டியே இருக்கும். காரணம், அதில் பாதி சாப்பாடு மிச்சம் இருக்கும். உலகத்தில் பெரிய கொடுமை பசி கொடுமை தான். வயிறு காஞ்சி வந்து நின்றவனுக்கு என்ன சொன்னாலும் ஏறாது. தவிர பெரியவங்க சொல்லுவாங்க, மனுஷனுக்கு எது கொடுத்தாலும் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது, வேணும் வேணும் என்று தான் கேட்பான். அவன் போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் சோறு மட்டும்தான்னு சொல்லுவாங்க. அது என் மனசில் பதிஞ்ச விஷயம். என்னால் கொடுக்க முடியுது, செய்கிறேன். நான் சம்பாதிக்கிறது மக்கள் காசு. என் உழைப்புக்கு அதிகமாகவே ஊதியம் தராங்க. அதில் ஒரு பகுதியை படிப்பு அது இதுன்னு அவங்க உதவிக்காக செலவழிக்கிறது என்னோட பொறுப்பு என்கிறார் விஜயகாந்த்.